பார்வதி திரும்ப வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்கா? கமருதீனும் வீட்டுக்குள்ள வந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து ரீயூனியன் நடந்துட்டு இருக்கு, செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. சப்போஸ் பார்வதி வீட்டுக்குள்ள வந்தா என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க போகுது, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. பார்வதி வந்து வருவாங்களா மாட்டாங்களா இல்லைங்கிற விஷயத்தையும் பார்க்கலாம், கமருதீனையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம் கமருதீன் இவங்க ரெண்டு பேர் வந்து பார்வதி இவங்க ரெண்டு பேர் வெளியில போனதுக்கு அப்புறமேட்டு அந்த எபிசோட் நீங்க வந்து திரும்பி போய் பாருங்க, ஒரு நிறைய க்ளூவே உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தி தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க வந்து வருவாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இப்ப மீண்டுமே எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வெளியில போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிருச்சு, மூணு நாள் பக்கம் ஆயிருச்சு. கன்ஃபார்ம் வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்பாங்க. சோசியல் மீடியால அவங்களுக்கு எப்படி ஆதரவு வருது, அவங்களுக்கு எவ்வளோ நெகட்டிவிட்டி வருது, எல்லாத்தையுமே ரெண்டு பேருமே பார்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தேர்ட் சீசன் நினைக்கிறேன் வந்து பாத்தீங்கன்னா மகத் அவர்களுக்கு வந்து தேர்டா டூ ஒன் தெரில, மகத் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி உள்ள வந்திருப்பாரு, செலிப்ரேஷன் வீக்ல உள்ள வந்திருப்பாரு. அது ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஒரு இது அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து திரும்பி வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியாது. அது ஒண்ணு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளவு நாளைக்கு முன்னாடி போறாங்க அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இப்போ ஒரு இது பிரதீப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப முன்னாடியே போயிட்டாரு. வயல் கார்டுக்கு முன்னாடி போறாரு, வயல் கார்டு வந்த பிறகு போறாரு. அதுக்கப்புறமேட்டு அப்படியே வயல் கார்டு அர்ச்சனா உள்ள வந்து அவரோட ஃபேம் எல்லாம் அப்படியே அர்ச்சனா கிடைச்சு அப்படியே வந்து பூம் பண்ணி போயிருச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா மகத் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா செலிப்ரேஷன் வீக்ல வந்திருப்பாரு. ஆனா பிரதீப்பை பொறுத்தளவு அதுக்கப்புறம் எதுக்குமே வந்திருக்க மாட்டாரு. ஆஹ் விஜய் டிவில கொண்டாட்டம் நடந்ததுக்கு அதுக்கப்புறம் விஜய் டிவில தலையே காட்டாம இருந்திருப்பாரு. அதை பத்தி உள்ள அரோரா இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது மட்டும் ஒண்ணு பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெட் கார்டு மேட்டர் அவங்களுக்கு எப்படி இருக்கும், கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், டேமேஜ் ஆயிருக்கும் பேரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பேமெண்ட் கூட கட் ஆயிருந்திருக்கும். அதனால அடுத்து வர எந்த ஒரு செலிப்ரேஷன் விஜய் டிவி ஷோ எதுக்குமே வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப ஏன் அவங்க வருவாங்க அப்படின்ற விஷயம் வந்து பெரிய டாக்கா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாண்ட்ராவை போட்டு வியானா பார்த்தா கடுப்பா இருக்கு. ஆனா அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கு. நடிச்சு நடிச்சு எல்லாத்தையும் சீரியல் ஆர்டிஸ்டிங்க ஏமாத்திட்டாங்க, என்னென்ன வார்த்தையை விட்டுட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நிறைய வார்த்தைகளை விட்டு சாண்ட்ரா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியில போன சுபிக்ஷா வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் நிறைய விஷயத்த போடுறாங்க. நடிப்பு ஒரு சில கேள்விகள்லாம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. பச்சோந்தி யாரு எல்லாம் கேட்கும் போது இவங்களதான் சொல்றாங்க. அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் சொல்லிதான் எங்களுக்கு வந்து அவங்களுக்கு பேனிக் அட்டாக்னு தெரியும், நாங்க ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு நினைச்சோம் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து சாண்ட்ரா வந்து ஒரு ஆக்டிங்கை கிரியேட் பண்ணி பார்வதி அண்ட் கமருதீனை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ணது தப்பு தான். அவங்க வந்து எட்டி உதச்சு வெளியில கீழே தள்ளி இருக்கக்கூடாது. தள்ளி இருந்தாலுமே இவங்களுக்கு எது வேலைன்னா அப்படியே எந்திரிச்சு போயிருந்தாங்க அப்படின்னா அது வேற மாதிரி போயிருந்திருக்கும்.
அந்த இடத்துல சப்போஸ் அவங்க ஒரு ஆக்டிங்கை கிரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இவங்களுக்கு ரெட் கார்டு ரேஞ்சுக்கு போயிருந்திருக்காரு, மேபி எல்லோ கார்டு கூட இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆதரவுகள் வந்து அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. நான் பார்வதிக்கோ கமருதீனுக்கோ ரெண்டு பேர் மேலே நான் எனக்கு சத்தியமா பார்வதியும் பிடிக்காது, கமருதீன் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ண வேலைகள்னால அவங்க ரெண்டு பேர் மேலே இது கிடையாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசினே கிடையாது. இப்போ ரீயூனியன்ல அவங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வேற மாதிரி கேம் போகும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மேபி அனுதாபங்கள் கிடைக்கலாம், நெகட்டிவாகவும் மாறலாம். ஆனா இது உள்ள கொண்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு. ஏன்னா இவங்க விஜய் டிவி என்ன வேணா பண்ணுவாங்க, பிக் பாஸ் டீம் என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த டி இந்த சீசனோட ஒட்டுமொத்த டிஆர்பி அந்த ஒரு நாள்ல கிடைச்சிருக்கு. ஒரே நாள்ல பீக் மூமெண்ட்ல இருந்துச்சு. நீங்க எங்கிட்டு திரும்பினீங்கனாலுமே அந்த ரெட் கார்டு மேட்ரு மட்டும்தான் வந்திருக்கும். அதனால இப்ப நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு போன சீசன் மாதிரி வெளியில ஓட வைப்பாங்க, யாருக்கா ஸ்கெட்சா போடுவாங்க, யாராச்சும் போயிட்டு விழுந்து வாரி பணப்பெட்டி எடுக்க முடியாம வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவனுங்களை பார்த்தா பணம் நீங்க சேமிக்கணும், பொட்டியில சேர்த்து வச்சு அதை நீங்க எடுத்துட்டு போகணுங்கிறாங்க. இப்போ வரைக்கும் ரெண்டா ரெண்டு லட்சம் இருபதாயிரம் அப்படின்லாம் சேர்த்துட்டு இருக்காங்க. கேவலமா இருக்கு இந்த டாஸ்க்கை பார்க்கும்போதே. அதுவும் டாஸ்க்கெல்லாம் மரண முக்கையா இருக்கு. அதை பத்தி பேசணும்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசலாம். அதனால என்னை பொறுத்தளவுக்கு அந்த மகத் விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணும்போது மேபி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ திவாகர்லாம் உட்காந்து போயிட்டாங்க, என்னமோ சிவாஜி கணேசன் தோத்துருவார் போல இருக்கு, நடிப்பு வராத ஒரு கண்ணு போறா உட்காந்து ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காப்ல. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்வதி கூட மட்டும்தான் அவர் வந்து அட்டாச் ஆனாரு. அதனால பார்வதி அண்ட் கமருதீன் வந்து உள்ள கொண்டு வரும்போது சப்போஸ் திரும்பி அவங்க சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே. அவங்களே மிட் வீக் எக்ஷனா இல்லை வந்து வீக்கெண்ட்ல எவிக்ட் ஆறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இவனுங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வெளியில போறவங்க எல்லாருமே வந்து உள்ள இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ என்ன சொன்னாங்க, ஆஹ் சாண்ட்ராக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசி வெளியில போனோடனே என்னை பின்னாடி அவங்க இந்த மாதிரி கேலி பண்ணி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து நடிப்பு வரைக்கும் ஏதோ சம்திங் வந்து சொல்லி பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவங்களோட என்ட்ரியுமே இருக்கு. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை தான் வந்து ஏதாச்சும் வந்து கழுவி ஊத்த போறாங்க. அதனால ஆல்மோஸ்ட் எல்லாம் சாண்ட்ராவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதனால எல்லா சீசனுமே அவங்க பார்த்ததுனால மேபி வந்து எல்லா மலையாள பீப்புளும் எல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு வந்ததுனால ஒரு நடிப்பு அரக்கியா வந்து வீட்டுக்குள்ள இருக்கனால வந்து அனுப்பிச்சு விட்டாங்க. சுபிக்ஷா சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க மற்ற எல்லா விஷயங்கள் ஓகே, விஜய் சேதுபதி சார் சொன்ன பிறகுதான் அந்த பேனிக் அட்டாக்னு தெரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கமருதீன் பார்க்கும்போது பயந்து ஓடுவாங்க. பா ஆனா இன்னொரு எனக்கு என்ன விஷயம்னா, அவங்க காலில் விழுந்தப்போ வந்து ஒரு ஆக்டிங் ஒரு பண்ணாங்க, அது எனக்கு வந்து சரியா படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் இவங்களை வந்து வீட்டுக்குள்ள திரும்பி பார்வதி இந்த கமருதீன் விட்டா மேபி ஒரு எக்ஸ்போஸ் ஆகும், வேற மாதிரி விஷயங்கள் போகுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.